Saree malmal cotton saree பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்பெஷல் சிவன் டெக்ஸோட special item. So three ninety ஃபைவ்லேருந்து இது எல்லாமே கட் ஒர்க். உங்களுக்கு கையை உள்ளே விட்டிங்கன்னா கை தெரியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஓன் ப்ரொடக்ஷன் ஐட்டம் வந்து ஹண்ட்ரட் குவாலிட்டியில் வரக்கூடிய பாந்தினி. ஸோ காதி காட்டன்லேயே அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா சேம் சிக்ஸ் மீட்டர் சாரீ தான். ஸோ இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா எண்ணூறு தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருப்பாங்க. ஸோ இது நம்ம ஹோல்சேலில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த சன்ஃப்ளவருங்கிற டிசைன். வணக்கம், நம்ம கடை SIVAN TEX Madurai Thirumalai Nayakar Mahal இருக்கக்கூடிய பேலஸ் ரோடில் நம்ம கடை இருக்குதுங்க. ஸோ இந்த வீடியோ இன்றைக்கி நம்ம பண்ணுற வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அப்கமிங் சம்மருக்காக பண்ணுற டிசைன்ஸ் எல்லாமே என்னென்ன இருக்குதோ அதை சாம்பிள் வீடியோவாக நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம khadi cotton variety, linen, tussar variety, அப்புறம் எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, சுங்குடி காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா பாந்தினியில் with blouse item, Kalamkari designs, இதை கொஞ்சம் நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். ஸோ நம்ம கடைக்கு நேராக வந்தீங்கன்னா வியாபாரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ரேட்டில் நல்ல டிசைன்ஸு, புட்டிக் டேஸ்ட்டில் பல கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த சம்மருக்கு நம்ம ஸ்பெஷலாக பெங்கால் காட்டன் நிறையா வெரைட்டிஸ் வச்சுருக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டசரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி டிசைன்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் கொஞ்சம் கவர் பண்ணியிருக்கிறோம். ஸோ நம்ம கடைக்கு நேராக வாங்க. கீழே இருக்கக்கூடிய WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே நம்ம WhatsAppல் அனுப்பிச்சிடுவாங்க. சிவன் டெக்ஸில் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கலெக்ஷனாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்பெஷல் காதி காட்டன் சாரீஸுங்க. ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் நிறையா பார்த்துருப்பீங்க. ஸோ வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இந்த சாரீ எங்கே வாங்குறது அப்படிங்கிறதே தெரியாது. நிறைய பெரிய பெரிய பொட்டிக்ஸ்லாம் வியாபாரம் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா six metre saree, pure khadi cotton saree. Saree எல்லாமே செப்பரேட் ப்ளவுஸ் பீசஸோடு வந்துடும் இந்த மாதிரி. ஸோ இது பார்த்தீங்கன்னா டுவெல் கலர்ஸ் வரைக்கும் வருது. ஸோ நம்ம சாம்பிளுக்காக ஒரு சிக்ஸ் கலர்ஸ் வச்சுருக்கிறோம். ஸோ எல்லாமே டார்க் ஷேட்ஸ் ஃபுல்லாக வந்துடும். மல்டிபிள் பீசஸ் கிடைக்கும் இதில் வந்து. ஸோ இதில் வெரைட்டிஸ் மட்டும் நிறையா இருக்குது. இது வந்து ஸ்டார்டிங் ரேஞ்சுங்க, ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வரக்கூடிய ஐட்டம். செட் வைஸ் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம்.
Wholesale price four hundred.
Four hundred plus G S T வந்துடும்.
Okay. இப்போ இது ஒரு மீட்டர் பிளவுஸ் பிட்டா இல்லை எண்பது ஒரு metre blouse.
ஒரு metre blouse piece blouse piece saree வந்து ஆறு மீட்டர் இருக்கும்.
ஓகே.
ஸோ காதி காட்டன்லேயே அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா சேம் சிக்ஸ் மீட்டர் சாரீ தான், வித்தவுட் ப்ளவுஸ் தான் வருது. வந்து நம்ம செப்பரேட்டாக கலம்கரி ப்ளவுஸ் மேட்சிங் பண்ணிக்கலாம். இது வந்து புட்டா print, white and black colour புட்டா பிரிண்ட்டில் வரும். டபுள் சைட் பார்டர்லுமே உங்களுக்கு ஸ்ட்ரைப் பார்டர் வந்துருங்க. ஸோ பல்லு எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி புட்டா டிசைன்ஸ் வந்துடும். ஸோ சாரீ ரொம்ப சாஃப்டாக இருக்கும். Pure khadi cotton saree, four fifty ரேஞ்சில் வரக்கூடிய ஐட்டம். ஸோ சாரீ பாருங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் கூட உங்களுக்கு ஒரு முடப்பாக இருக்காது.
பூராமே பொட்டி கலெக்ஷனாக வச்சுருக்கீங்களேண்ணே.
ஆமாம் மேடம், முதல்ல ஆன்லைனில் சப்ளை பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ நிறையா கஸ்டமர்ஸ் டேரெக்டாக வாங்க வர்றாங்க. சின்ன வியாபாரிகளுக்கு தெரிய மாட்டேங்குது இது எங்கே வாங்குறதுன்னு சொல்லிட்டு. இது நானூற்றி ஐம்பது ரூபா தாராளமாக அறநூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணலாம்.
குறைஞ்சது அறுநூத்தம்பது ரூபாய்க்கு சேல்.
தாராளமாக சேல் பண்ணலாம்.
சூப்பரா இருக்கு பாருங்க. கலர்ஸ் எல்லாமே நல்ல டார்க்கான ரேரான கலர்ஸா இருக்கு. இது எப்படி வாஷ் பண்ணாலும் சாயம் போகாம நல்லா இருக்குமா?
அதெல்லாம் அப்படியே இருக்கும். நீங்கள் அதெல்லாம் வாஷபிள் ஐட்டம் இதெல்லாம் வந்து guarantee, colour guarantee item.
கேரண்டியா? ம். okay Okay. சூப்பரா இருக்குங்க. பர்ச்சேஸ் பண்ணிடுங்க, விட்டுறாதீங்க. எல்லா சாரிலையுமே கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமா கொடுத்துருக்கீங்களேண்ணா.
ஆமாம், காதி காட்டனில் வந்து உங்கள் டசல்ஸ் வந்து ரொம்ப மெயினாக பார்ப்பாங்க கஸ்டமர் வந்து.
ம். ஓகே.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ப்ளைன் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து கான்ட்ராஸ்ட்டு, பல்லு கான்ட்ராஸ்ட்டு.
ஓ சூப்பருங்க. ம்.
சாரீ வந்து உங்களுக்கு ப்ளைனாக வந்துடும். பல்லு வந்து ஆமாம், இதுக்கு நம்ம மேட்சிங் நம்ம கலம்காரி மேட்சிங் பண்ணிக்க வேண்டியதான்.
பல்லு மட்டும் டிஃப்ரெண்ட் கான்ட்ராஸ்ட். அது வேணா தனியா வாங்கிக்கலாமா நம்மகிட்ட?
இதில் ப்ளவுஸே வராது. இந்த சாரியில் வந்து ஒன்லி சாரீ மட்டும்தான், சிக்ஸ் மீட்டர் சாரீ மட்டும்தான் வரும்.
ஓகே. ம்.
ப்ளவுஸ் நம்ம செப்பரேட்டாக மேட்சிங் பண்ணி விற்றுக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா டுவெல் கலர்ஸ் வரைக்கும் வருதுங்க.
பன்னெண்டு கலர்ஸ்.
ஆமாம்,
என்ன ப்ரைஸ்னா அது?
இது ஃபோர் எயிட்டி ரேஞ்ச் வந்துருங்க.
சூப்பர்.
இது இந்த அறநூ எண்ணூறு எண்ணூறு வரைக்கும் விற்கிறாங்க. கான்ட்ராஸ்ட் வந்துச்சுனாலே ரேட் கூட தான் விற்கிறாங்க.
ம்.
தாராளமாக சேலைக்கு முந்நூறுரூவா மார்ஜின் வச்சு நம்ம சேல் பண்ணலாம்.
இன்னொரு பீஸ் காமிங்க, கான்ட்ராஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நல்லா ரேரான கலர் கான்செப்ட்.
நல்லா பட்டு மேட்சிங் மாதிரி கொடுத்துருக்காங்க அந்த கான்ட்ராஸ்ட் ஸ்டைல்.
ஆமாம்,
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கும். டுவெல் கலர் செட்டு பீஸ்.
ம்.
நீங்கள் ஒரே பீஸில் பத்து பீஸ் இருபது பீஸ் கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்,
ஓகே. விருப்பமா வேணாலும் எடுத்துக்கலாம், காட்டன்லேயே கூட.
எடுத்துக்கலாம். ஆ, இப்போ ஆன்லைனில் பண்ணுறவங்க பூரா அப்படி தானே, அஞ்சு கலர் செலக்ட் பண்ணி நூறு நூறு பீஸ் வாங்கிடுறாங்க, முப்பது முப்பது பீஸ் வாங்கிக்கிறாங்க.
சூப்பர். ம். இப்போ ஒரே கலர்ல ஐம்பது பீஸ் ஆர்டர் கொடுத்தா எத்தனை நாள் ஆகும் வாங்குறது?
ஃபிஃப்டீன் டேஸ் ஆயிரும்.
Fifteen days. இது வேற லெவல்ல இருக்கேண்ணா. இது என்ன ஐட்டம்?
இது சேம் காதி தான், சேம் மெட்டீரியல் தான். இது பார்டரோட வருதுங்க.
ஓகே.
ஃபஸ்ட்டு பார்த்ததெல்லாம் எல்லாமே பார்டர் இல்லாத ஐட்டங்கள். இது வந்து பார்டரோட வந்துடும், கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
சூப்பரா இருக்கு.
சாரீ வந்து உங்களுக்கு டபுள் சைடுமே பார்டர் வந்துடும். சாரீ ஆறு மீட்ரு, பல்லு கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
நல்லா ஷைனிங்கா இருக்கே.
ஆமாம், அதான் காதி காட்டனில் அந்த ஷைனிங் கண்டிப்பாக வந்துடும்.
ம்.
இதே லோ ரேஞ்செல்லாம் விற்கிறாங்க, அதெல்லாம் ரொம்ப வடாவதியான துணியாக வரும். இது ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பார்டருமே உங்களுக்கு த்ரெட் பார்டரில் வந்துடும்.
அருமையா இருக்கு பாருங்க.
ஸோ கலர்ஸும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும் உங்களுக்கு.
சாரி சூப்பரா இருக்கு. செம்மையா இருக்கு மக்களே. சூப்பரா இருக்கு சாரி. அது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ட்ரெண்டிங்கான கலர், நல்லா போகும் உங்களுக்கு. அதுவும் கட்டுறது சூப்பரா இருக்கும்.
ஆமாம், உங்களுக்கு சில ஒரு சிலர்லாம் மல்டிபிள், இந்த மாதிரி மல்டிபிள் பல்லு வரும், நல்லாயிருக்கும் அதெல்லாம்.
ம். ஓ சூப்பர். ஸோ இதுலேயே வந்து கான்ட்ராஸ்ட் வேணா கான்ட்ராஸ்ட் வாங்கிக்கலாம், மல்டிபிளும் இருக்கு.
மல்டிபிள் கலர்ஸும் வாங்கிக்கலாம்.
ஓகே.
ஒரு சில கலர் அந்த மாதிரி வந்துடும்.
வாவ், செம்மையா இருக்கு பாருங்க.
ஸோ கலம்கரி மேட்சிங் ப்ளவுஸ் பண்ணிக்கிறாங்க, காட்டன் ப்ளவுஸ் பண்ணிக்கிறாங்க, Pochampalli blouse, ikat blouse matching எதுனாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ வாங்கி விற்கிறவங்க ப்ளவுஸையும் சேர்த்தே வாங்கிட்டாங்கன்னா சேல்ஸ்
இந்த ஜாஸ்மின் சில்க் எதுனால போட்டாலும் இன்னும் ஷைனிங்காக சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும் சாரி.
என்ன ப்ரைஸ்னா?
இது ஐநூற்றம்பது ரூபா தாங்க வரும்.
ஐநூற்றம்பது தான். அப்போ ஒரு எழுநூற்றம்பதுக்கு நம்ம விற்கலாமா?
எழுநூற்றம்பது அவ்வளோ சீப்பாக விற்கிறீங்க, தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம்.
ஆ, தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கூட போகும்.
அதெல்லாம்
ஓ சரி சரி, சூப்பருங்க. ஸோ அப்போ டபுள் ப்ராஃபிட் பார்க்கலாம் இந்த ஐட்டம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா.
பார்க்கலாம் இந்த ஐட்டத்தில். ஆமாம், இந்த சம்மருக்கு இதுதான் சக்ஸஸ்ஃபுல்லான ஐட்டமாக இருக்கும்.
சூப்பர். ஓகே. ஆன்லைன் நல்லா போகுமோ?
ஆன்லைனில் தான் நிறையா விற்றுருக்காங்க.
ஓகே.
ஸோ அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா காதிலே வந்து இந்த மாதிரி பிரிண்டட் ஒர்க்கு. நீங்கள் பெரிய பெரிய பொட்டிக்கு ஆன்லைனில் பண்ணுறவங்களாம் அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா எண்ணூறு தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருப்பாங்க. ஸோ இது நம்ம ஹோல்சேலில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த சன்ஃப்ளவருங்கிற டிசைன் பழைய டிசைன், இப்போ அதுக்கு அடுத்து வர டிசைன்லாம் அந்த மாதிரி பாந்தினி டிசைன் நிறையா வந்துகிட்டு இருக்குது. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மீட்டர் சாரீ தான் வரும். ஸோ இந்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். சிக்ஸ் மீட்டர் சாரீ, காதிலே வர்ற பிரிண்டட் சாரீங்க.
ஓகே, பாடி ஃபுல்லாவே டிசைன் இருக்குமா? லைட்டா ஓகே,
ஆமாம், பாடி ஃபுல்லாக டிசைன் வந்துடும் மேடம்.
சூப்பரா இருக்கு பாருங்க.
பிரிண்ட் சாரீ ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு.
பிரிண்ட் எல்லாமே கேரண்டி நோ பிரிண்ட் தானே?
கேரண்டி பிரிண்ட்டுங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு.
செம்மையா இருக்கு பாருங்க சாரி, சூப்பரா இருக்கும். ஆக்சுவலா வந்து நார்மல் சாரீஸே இந்த ரேட் வந்துருச்சு உங்களுக்கு. நீங்க அதுக்கு நல்ல குவாலிட்டி அந்த மாதிரி சாரீஸ் எடுத்து கட்டினீங்கன்னா லைஃபும் நல்லா இருக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு லுக்கும் வேற லெவல்ல இருக்கும். செம்மையா இருக்கு.
நல்ல மார்ஜின் வச்சு சேல் பண்ணுற ஐட்டம். இந்த சம்மருக்கு காதி காட்டன் அதிகமாக போகும்.
ம்
ஸோ வாங்குறவங்க தைரியமாக ஸ்டாக் வாங்கி வச்சு வியாபாரம் பண்ணலாம்.
நல்லா சூப்பரா வித்தியாசமா கலெக்ஷன் வச்சிருக்கீங்களே, நான் செம்மையா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா லினன் செக்மெண்ட் மேடம்.
ஓ, இல்லைண்ணா
பியூர் லினனில் வரக்கூடிய பாந்தினி சாரீஸ். ஸோ கீழே உள்ள வரிசை பூரா பார்த்தீங்கன்னா செல்ஃபில் வரக்கூடிய லினன் சாரீ, மேலே வர்றது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டில் வரக்கூடிய லினன் சாரீஸ்.
சூப்பரா இருக்கு. ஓகே ஓகே, முந்தி கான்ட்ராஸ்ட் ஃபுல்லா.
முந்தி contrast, blouse contrast, border contrast எல்லாமே செல்ஃபில் வந்துடும்.
Okay, super.
ஒரு கான்ட்ராஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்.
ம் இது ஃபுல்லாக செல்ஃப் ஒரே டிசைனாக இருக்கும். எல்லாம் சில்வர் ஜரிகை தானே பார்டர், இல்லை வேற இருக்குங்களா?
பார்டர் சில்வர் பார்டர் தான்.
ஓகே.
ஸோ இது பியூர் லினன்.
வாவ்.
இது லிவா டேக்கோட வந்துடும். லிவா டேக்குங்கிறது ஆதித்யா பிர்லாவோட யானில் செய்கிற சாரீக்கு மட்டும்தான் அந்த டேக்கை தருவாங்க.
ம்
ஸோ அந்த டேக் ஒரு கூட வந்துடும். அது ஒரு இன்னொன்று இல்லையா, ஒரு லிவா டேக்கோட வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, எங்கள் டேக் காமிங்க பார்ப்போம். ஓகே, லிவா நம்ம டாப்ஸ் எல்லாம் குர்த்திஸ் எல்லாமே போடுவோம் இல்லைங்களா? ஸோ அதே பிராண்டு தான்.
ஸோ அந்த யான், அது ஆதித்யா பிர்லாவோட யானில் செஞ்சால் மட்டும்தான் அந்த டேக்கோட வரும் சாரீ.
ம் ஓகே. ம் அவங்களோட யூனிட்ல இருந்து ப்ரொடக்ஷன் ஆகி வந்திருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் இது. சூப்பராக இருக்கு பாருங்க சாரீ. எவ்வளோ கலர்ஸ் கிடைக்கும்?
ஸோ இது ஒவ்வொன்றுலையுமே டுவெல் கலர்ஸ் இருக்குதுங்க.
ஓகே.
டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் டிசைன்ஸ் வரைக்கும் இருக்குது.
ம்
ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறநூற்றம்பது எழுநூறு இந்த ரேட்டு தான், அந்த ரேஞ்ச் வரும், அவ்வளோதான் வரும்.
அவ்வளோதானா? அறநூற்றம்பது எழுநூற்றம்பது தான்.
ஆமாம்,
நம்ம பிராண்டுன்றதுனால ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் சேல் பண்ணலாமாண்ணா?
தாராளமாக பண்ணலாங்க. இது துணி வந்து அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும், வாஷபிள் ஐட்டம், மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸி.
ஓகே, செம்மையா இருக்கு துணி. ம்
இந்த லினன், அந்த ஆதித்யாவோட லினன் அவங்களோட ஓன் ஃபேக்ட்ரிலேருந்து வர்றது.
ஓகே, அங்கிட்டு இருக்க கலர்ஸும் எப்படி காமிக்க பார்ப்போம்.
கலர்ஸ் வந்து நம்ம திறந்து ஓப்பன் பண்ணால் தான் தெரியும்.
வாவ், சூப்பராக இருக்குங்க.
மஸ்டர்டுக்கு ரோஸு, க்ரீனுக்கு பிங்க்கு, மஸ்டர்டில் வந்து ப்ரௌன் கலர், பார்க்க கலர் நல்லாயிருக்கும்.
நல்லா ஒரு பாக்கு கலரு, அருமையா இருக்கு.
கலர்ஸ் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும்.
ஓகே, சூப்பராக இருக்கு.
இப்போ அதே லினனில் பார்த்தீங்கன்னா இக்கத்து டிசைன் மேடம். இது வீவிங்கில் வரக்கூடிய டிசைன்.
ஓ, ஃபுல் வீவிங் தான், பவர்லூம் கிடையாது.
இது ஃபுல் வீவிங், பவர் லூமில் வீவிங்லேயே இக்கத்து டிசைன்.
வீவிங்.
இதே பிரிண்ட்டு போட்டால் உங்களுக்கு சிலைக்கு இரநூறுவா குறைஞ்சிரும்.
ஓகே.
இது மல்டி த்ரெட்டில் கொடுத்து வீவிங்லேயே பண்ணுற சாரீ, வித் ப்ளவுஸோடு வர்ற சாரீ.
ம் பார்க்கவே அதான் வித்தியாசமா இருக்கு.
இதுதான் வந்து டீச்சர் கஸ்டமரு, அஃபீஷியல்ஸு இவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி சாரீ தான் பிடிக்கும்.
பிடிக்கும்.
சாரீ பார்த்து கலர் கான்செப்ட்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும்.
ரேர் பீஸ் இல்லையாண்ணா? ஓகே.
சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வீவிங்லேயே வந்துடும்.
ம்
இதில் நம்மகிட்ட பிரிண்ட் இருக்குது. அதே சேலைக்கு நூறுரூவா நூற்றம்பது ரூபா வித்தியாசம் வந்துடும்.
ம்
ஸோ கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு சாரியுமே பார்த்தீங்கன்னா
வாவ், செம்மையா இருக்கு பாருங்க. பூராமே அட்டகாசமா இருக்கு.
எல்லாமே கான்ட்ராஸ்ட் மேட்சிங் தான் வரும்.
என்ன ப்ரைஸ்ண்ணா?
இது ப்ரைஸ் வந்து மேடம் இது seven hundred madam.
Seven hundred தானா?
வீவிங் ஈஸியாக தாராளமாக விற்கலாங்க.
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வரைக்கும் ஈஸியாக விற்கலாம் போலயே. ம்
சாரீ பார்த்தீங்கன்னா சுருட்டிடலாம். நம்ம அல்வா போட்டின மாதிரி, லாலாக்கடை அல்வா போட்டின மாதிரி சுருட்டி கொண்டு போயிடலாம். இந்த மாதிரி இருக்கும்.
சூப்பர்.
சுருங்காது, அயன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. Washable, colour guarantee
செம்ம சாஃப்ட்டுங்க எல்லாத்தையும் விட.
துணி.
சம்மருக்கு ஒரு ஆப்டான தரமான சேலையா இருக்கும் அது. அதுலேயே பிரிண்ட்டுங்களா அது?
Print madam. ஆனால் இது வந்து விலை கூடினது. துணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லினன் காதி, லினனும் காதியும் ஜாயிண்ட் ஆகி வரக்கூடியது.
ம் ஓகே.
ஸோ இது பிரிண்டட் ஒர்க்கு தான். பிரிண்டட் ஒர்க்குனாலும் பார்த்தீங்கன்னா இது சேலை எண்ணூறுரூவா கிட்ட வந்துடும். இது காரணம் என்ன பார்த்தீங்கன்னா மேட்சிங் ஆஃப் பிரிண்ட். பிரிண்ட் இது வந்து வீவிங்காக பிரிண்ட்டு சந்தேகம் வரும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சாரீ.
ஃபினிஷிங் சூப்பராக கொடுத்துருக்காங்க.
சேலை பார்த்தீங்களா, இது ரம்ஜானுக்கு சூப்பராக போகும்.
ஓகே.
ஏன்னா அவங்க இந்த பரதாக்குள்ளே கட்டுறதுக்கு சாரீ வந்து அந்த சாஃப்டாக தான் விரும்புவாங்க.
ம்
மஸ்லின் குவாலிட்டி, இந்த குவாலிட்டியெல்லாம் ரம்ஜானுக்கும் சம்மருக்கும் செமையாக போகிற ஐட்டம்.
ஓகே.
ஸோ துணி வந்து அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இன்னொரு டிசைன் கூட திறக்கிறேன் பாருங்களேன். இதில் ஃபேப்ரிக்கு தான் வேலையே.
வாவ், செம்மையா இருக்கு.
அந்த டிசைன் வந்து மைல்டாக கொடுத்துருப்பாங்க.
செம்ம சாஃப்ட்டுங்க துணி.
செம சாஃப்ட் சேலை. டிசைனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும்.
அருமையான டிசைன்ஸ் எல்லாமே.
ஸோ எல்லாமே வந்து ஆறரை மீட்ரு ப்ளவுஸ் கூட வந்துடும்.
ஓகே.
சாரீ பார்த்தீங்கன்னா டுவெல் டிசைன்ஸ் வரைக்கும் இருக்குது. சிக்ஸ்டீன் கலர் செட் இருக்குது.
இந்த பிரிண்ட்லேயே சிக்ஸ்டீன் கலர்ஸ் இருக்கு.
ஆமாம், ஜிக்ஸாக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும்.
கலரே சூப்பராக இருக்கு பாருங்க.
கலர் மேட்சிங் எல்லாமே வீவிங், எதுவுமே டையிங் ஐட்டமே கிடையாது.
ம் வேற லெவலில் இருக்குங்க. அருமையாக இருக்கு.
டசல்ஸோடு வந்துடுது. சேல் பண்ணுறதுக்கு நல்ல ஐட்டம்.
பட்டே தோத்துரும் போல அந்த அளவுக்கு இருக்கு.
ஆமாம்,
இது என்ன நான் த்ரெட் மாதிரி சூப்பராக இருக்கு. இது
இது வந்து இன்ஸ்டாகிராமில் பயங்கர ட்ரெண்டிங் மேடம். சென்னை பெங்களூர்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ரெண்டாயிரத்தி அறநூறு ரெண்டாயிரத்தி எண்ணூறு அப்படின்னு சேல் ஆகிற சாரீ இது.
ஓ ம் ஆத்தாடி. ஆ ஓகே.
பெங்கால், இது வந்து Bengal cotton, Bengal linen cotton.
பெங்கால் காட்டனா? ஆ Okay. நம்மகிட்ட எவ்வளோ?
நம்மள்ட்ட ப்ரைஸ் சொல்கிறேன், டிசைன் பாருங்களேன். சாரீ அட்டகாசமாக இருக்கும் உங்களுக்கு.
செம்மையா இருக்கு.
முந்தானி பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும்.
ம்
எல்லாமே வீவிங்லேயே வரக்கூடியது, எதுவுமே பிரிண்டிங் கிடையாது. வீவிங் டிசைன்.
சூப்பரா இருக்கு.
இதெல்லாம் நீங்கள் ஒரு மாடலை போட்டு சேலையை கட்டி வீடியோ எடுத்து போட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கலாம்.
ம்
அவ்வளோ ஒரு எலகண்டான டிசைன். துணி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும்,
ரெண்டாவது எல்லாருக்குமே இது ரொம்ப அழகா இருக்கும் இல்லைங்களா?
அழகாக இருக்கும். ஆமாம்.
செம்ம சாரீங்க,
ஸோ கலர்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும்.
சூப்பர் கலர்ஸ். எல்லாம் நிறைய பிளாக் கான்ட்ராஸ்ட்ல தான் வருதோ?
ஆமாம், அப்போ தான் அந்த டிசைன் நல்லா எடுத்து கொடுக்கும். இந்த போச்சம்பள்ளி இக்கத்து எல்லாமே பிளாக்ல இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே ஓகே, சூப்பரா இருக்குங்க. அப்பா வேற லெவல்ல இருக்கு. இதெல்லாம் ரேர் காம்போ. இப்போ நம்ம பார்த்த உடச்ச பீஸ்லாம் செம்ம ரேர் காம்போ.
ஆமாம், எல்லா கலருமே நல்லாயிருக்கும்.
Wow, white with black ultimate, அட்டகாசமா இருக்குங்க.
இதெல்லாம் சாரீலாம் சூப்பராக இருக்கும்.
தரமா.
எல்லா கலருமே நல்லாயிருக்கும்.
ம் எதுவுமே வந்து சோட சொல்ல முடியாது. அப்படியே நீங்க எடுத்தீங்கன்னா பத்து பன்னெண்டு கலரும் எடுத்தீங்கன்னா எல்லாமே ஓடிடும், அந்த அளவுக்கு இருக்கு.
கலர்ஸ் வந்து பெருக்கி எடுத்துருக்கோம்.
ஓகே,
ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சு தான் வரும். சேலைக்கு ஆயிரரூவானாலும் வச்சு விற்கலாம் அதை.
ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு குறையாம விற்கலாம்.
நம்ம இதெல்லாம் இன்ஸ்டாவில் இதை நீங்கள் நீங்கள் கூகுள் லென்ஸில் போய் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவா போட்டிருப்பாங்க.
ம் ஸோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட்டை போடுங்க. கூகுள் லென்ஸில் அவங்க சொன்ன மாதிரி போட்டிங்கன்னா எக்ஸாக்ட் ரேட் தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம்.
பார்த்துக்கலாம். என்ன வேற லெவல் லுக்காக இருக்குது சாரி.
இப்போ பார்த்தீங்கன்னா பட்டு சேலை மாதிரியே தெரியும் உங்களுக்கு. ஒரு ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா சேரீ லுக் இருக்கும். இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதுவும் பெங்கால் காட்டன் தான். கிளிட்டரோட ஓட்டின சாரீ. சாரீ வந்து ஒரு சில்க் காட்டன் டெக்ஸ்சரில் வந்துடும்.
இதுதான் சைனிங் செம்மையாக இருக்குது இல்லையா?
சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஷைனிங் செமையாக இருக்கும். மூணு வெரைட்டி இருக்குது. பிளைன் இருக்குது, புட்டா இருக்குது, அதில் உள்ளேயே வந்து இந்த இக்கத்து வீவிங்கோட இருக்குது.
ஓகே, இது வந்து பிளைன் ஐட்டம். இது இக்கத் வீவிங்களா?
இக்கத்து வீவிங் வந்துடும். கீழே உள்ளது ஃபுல்லாக புட்டா ஐட்டம்,
ஓகே, இப்போ புட்டா நான் காமிக்கிறேன் பாருங்க. இது ஃபுல்லாக புட்டா.
புட்டா மீனா பார்டரில் வந்துடும்.
ஓகே, கலர்ஸ் எவ்வளோ கிடைக்கும் அதில்?
இதில் எல்லாத்துலேயுமே இதில் டுவெண்ட்டி கலர்ஸ் வரைக்கும் இருக்குது.
இருபது கலர் ஒவ்வொரு செட்லையும்.
இருபது கலரில் இருக்குது ஒவ்வொரு டிசைனுக்குமே.
ம்
வெரைட்டி அட்டகாசமான வெரைட்டி.
இக்கட்டில் ஒன்று ஓப்பன் பண்ணுங்க பார்க்கலாம்.
இந்த மஸ்டர்ட் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ சாரீ வந்து சிக்ஸ் மீட்டர்ஸ் தான் வரும். இதில் ப்ளவுஸ் வராது. இது வீவிங்லேயே வர்றது. ஆறு மீட்டர் தான் அந்த சாரீ வீவ் பண்ணுறாங்க. பட்டு சாரீ காம்பினேஷன்.
சூப்பர்,
ஐயாயிரரூவா கொடுத்தா கூட இந்த ஒரு ஃபினிஷிங் வராது.
செம்மையாக இருக்குங்க சேலை, அட்டகாசமாக இருக்கு.
இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் சூப்பர் சூப்பரான கலர்ஸ் வரும். கிரே உடைக்கிறேன். இந்த கிரேலாம் நல்ல ஷைனிங் தெரியும்.
Wow,
Normal washable item.
Washing மிஷினில் யூஸ் பண்ணலாமா?
நாங்கள் ஷாம்பு வாஷ் சொல்கிறோம், தண்ணியில் போடலாம். ஐ மீன் ட்ரை வாஷ் இல்லாமல் எந்த வாஷிங்னாலும் பண்ணிக்கலாம்.
ஓகே,
ட்ரை வாஷ் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இருக்கும் பார்டரும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு, சுருங்காது, சேலை கசகசன்னு இருக்காது. எப்படா கலட்டுறதுன்ற அந்த பிரச்சனையே கிடையாது.
ஃபீலே இருக்காது.
வாட்டுக்கு டே ஃபுல்லாக கட்டிக்கிட்டு இருக்கலாம். எல்லா கலருமே நல்லாயிருக்கும்.
நச்சுன்னு இருக்கு பாருங்க இந்த கலர்லாம்.
உண்மையிலே பட்டே தோத்துருங்க.
சிக்ஸ் மீட்டர்ஸ் பட்டே தோத்துரும்.
அந்த லெவலில் தான் இருக்கு.
ஒரு வெறும் பிளைனை கட்டிட்டு போனாலே போதும், அவ்வளோ அருமையாக இருக்கும். புட்டாவும் சாரீ ஃபுல்லாக புட்டாவும் இருக்கும் வந்துடும்.
என்ன ப்ரைஸ்னா?
இது ஆயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி அறநூறுவாக்குள்ள ரேஞ்ச் வரும் மேடம்.
ஓகே.
இது வாங்கிட்டு போகிறவங்கன்னா நிறையா நல்ல மார்ஜின் வச்சு விற்கிறாங்க.
ம். ஏன்னா அந்த லுக் அப்படி உங்களுக்கு டிசைனு எல்லாமே
லுக் அப்படி விலை கண்டுபிடிக்க முடியாது. முதல் இந்த சேலை யார்ட்டையும் கிடைக்காது.
வித்தியாசமான ஒரு காம்போன்றதுனால ஈஸியாக மூவ்மெண்ட் ஆயிரும் உங்களுக்கு.
ஆமாம்,
ரேட் நீங்கள் என்ன வச்சு விற்றாலும் ஈஸி மூவ்மெண்ட்.
விற்றாலும் தெரியாது. மார்க்கெட்டிங் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், காம்படிஷன் இருக்காது, நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்.
சூப்பராக இருக்குங்க. அல்டிமேட் சாரியாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. போச்சம்பள்ளியில இக்கட்டா
சேம் முதல் பார்த்த பிளெயின்லேயே அதே மெட்டீரியலு. இது ஃபுல்லாக வந்து இக்கத் வீவிங்கில் வந்துடும்.
ம்
So border ikat, half and half ikat. ஒவ்வொரு சாரி நாலு சாரி நாலுமே நாலு பேட்டர்னில் இருக்குது. ஸோ நான் சும்மா கலர் செட்டுக்காக வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்து சாரி ஃபுல் இக்கத், சாரி ஃபுல்லாக இக்கத் வீவிங்கில் வந்துடும்.
செம்மையாக இருக்குது, தரமாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. இதுவும் அதே மாதிரி அந்த பட்டு ஸ்டைல் ஷைனிங் இருக்குது இல்லையாண்ணா?
ஸோ முந்தி கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்து முந்திக்கும் இக்கத் வீவிங் வந்துடும்.
ம்.
இது சாரி ஃபுல் டிசைன்.
அதே மாதிரி அந்த ஷைனிங் லுக்கு, அந்த பட்டு ஸ்டைல் லுக் எல்லாமே இருக்குதுங்க உங்களுக்கு.
இது ஆயிரத்தி முந்நூறு ரேஞ்ச் வந்துடும்.
இது வந்து பார்டருங்களா? அதுலேயே கான்ட்ராஸ்ட் பார்டர்.
ஆமாம், இது வந்து கான்ட்ராஸ்ட்டு.
ம். சூப்பர். நச்சுன்னு இருக்கு பாருங்க,
ஆமாம், முந்தானி உடல் இந்த மாதிரி வந்துடும்.
தரமாக இருக்குது.
ஸோ இது ஒரு டிசைன்.
ரொம்ப ரேர் வித்தியாசமான காம்போஸ் எல்லாமே சிவன் டெக்ஸ்ல இருக்குங்க. இதில் கலர்ஸ் எத்தனை கிடைக்கும்?
எல்லாமே ஃபோர் கலர்ஸ் தான் வரும். இந்த இது ரேட்டு கூடுனது இல்லையா உங்களுக்கு? ஸோ இது கலர்ஸ் வந்து ஒன்லி டார்க் செட் தான் வரும். நாலு கலர்ஸ் பீஸ் தான் வரும்.
Okay
so இது பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஓன் ப்ரொடக்ஷன் ஐட்டது வந்து Hundred குவாலிட்டியில் வரக்கூடிய பாந்தினி வித்து பாந்தினியில் வித்து ப்ளவுஸ்லேயே பண்ணுறோம் நம்ம.
okay. Hundred count. Super. With blouse எங்கேயுமே கிடைக்காது. உங்கள் ப்ரொடக்ஷனால ப்ளவுஸையும் சேர்த்து கொடுக்குறீங்க.
ப்ளவுஸையும் சேர்த்து நம்ம கொடுத்துட்றோம்.
ஓகே.
ஆமாம், ஸோ ப்ளவுஸில் வந்து கைக்கு வந்து உங்களுக்கு அந்த டாட்ஸ் வந்துடும். ஸோ இது முந்தானி.
ம்.
ஸோ ப்ளவுஸ் செப்பரேட்டாக நம்ம கொடுத்துட்றோம். இந்த மாதிரி கைக்கு ப்ளவுஸ் வந்துடும்.
சூப்பராக இருக்கு. ம்.
ஸோ இது நம்மளோட ஸ்பெஷல் ஐட்டங்க. ஸோ இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ்டீன் டு டுவெண்ட்டி கலர்ஸ் வரைக்கும் வரும்.
எல்லாமே கான்ட்ராஸ்ட் பார்டர் தான்.
கான்ட்ராஸ்ட் இருக்குது, செல்ஃப் ரெண்டுமே இருக்குது நம்மகிட்ட.
ஓகே.
ஸோ ரெடி ஸ்டாக் ஐநூறு பீஸ்னாலும் கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு இது நிறையா கஸ்டமர்ஸ் வாங்குவாங்க.
இப்போ ஒரே கலரில் பத்து பீஸ் வேணாலும் கொடுத்துடலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ம்.
ஸோ இது நம்மளோட ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம் இது. இதை வாங்கி நம்மக்கிட்ட சுடிதாராகவும் தைக்கிறாங்க, தைச்சி விற்கிறாங்க. கவுனு, நைட்டி இந்த மாதிரி தைச்சி விற்கிறாங்க.
ம். ஓகே. என்ன ப்ரைஸில் நான் கொடுக்குறீங்க?
சிக்ஸ் ஹண்ட்ரட் மேடம் இது.
Six hundred. Super. இதுலேயே வந்து அறுபது கவுண்ட்லாம் கம்மியா வரும்ல, அதெல்லாம் இருக்கா?
இது ஆக்சுவலி நம்ம எதுக்காக போட்டோம்னா அந்த டாப்ஸ் தைக்கிறதுக்காக தான் அவங்களுக்காக ஃபஸ்ட்டாக பண்ணது.
ஆ, ஓகே, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும் தான் போட்டிருக்கீங்க.
ப்ளவுஸோட ஃபஸ்ட்டு குவாலிட்டி மட்டும்தான் இருக்குது. ஸோ இது வந்து ஹண்ட்ரட்ஸ் கவுண்டில் வரக்கூடிய காப்பர் பார்டரில் கலம்கரி டிசைன். ஸோ கலம்கரி கேட்பாங்க, ஆனால் பார்டர் வந்து கலம்கரியில் எங்கேயுமே மேக்ஸிமம் கிடைக்காது.
ம்,
ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இது எங்கள் ஓன் ப்ரொடக்ஷன் ஐட்டம்.
ஓகே.
ஸோ பார்டரோட போட்டிருக்கிறோம்.
கலர்ஸ்லாம் சூப்பரா இருக்கு,
கலர்ஸ் வந்து எல்லாமே ஃபாஸ்டன் கலர்ஸுங்க. இந்த சாரீ வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லு வந்துடும். ஃபுல்லாக கலம்கரி டிசைன் வந்துடும்.
அருமையா இருக்குங்க சார்.
ஸோ டுவெல் கலர்ஸ் வந்து இதில் வந்து. ஸோ இதுக்கு உங்கள் மேட்சிங் ப்ளைன் ப்ளவுஸ் போட்டு பண்ணிக்கலாம். ஸோ வாங்கி விற்கிறவங்க நல்ல மார்ஜினில் விற்கலாம். கலர் கேரண்டீடு ஐட்டம், அட்டகாசமான சாரீ, ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஐட்டம்.
இதுவும் நூறு
இது சிவன் டெக்ஸ்டைல் நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொட்டிக் டேஸ்ட்டில் வரக்கூடிய டசர் கட் ஒர்க் சாரீ.
செம்மையா இருக்கு பாருங்க. இந்த பார்டர் கட்டு இருக்கு. இப்படி ஒரு டிசைன் எந்த சாரிலையுமே பார்க்க முடியாதுங்க. அவ்வளவு எஃபெக்டிவா ஒரு தத்ரூபமா இருக்கு. சூப்பரா இருக்கு, நச்சுன்னு இருக்கு.
ஸோ இது எல்லாமே கட் ஒர்க். உங்களுக்கு கையை உள்ளே விட்டீங்கன்னா கை தெரியும். ஆனால் சேலைகள் வந்து ஃபுல்லாக கட் ஒர்க் இது வந்து.
வாவ், சூப்பர்ல.
ஸோ மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா இது சில்க் பேஸ் மெட்டீரியல். ஸோ இது ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாம் நம்ம வந்து, ட்ரை வாஷ் கிடையாது, ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாம்.
ஓகே,
கலர் செட் இந்த மாதிரி டார்க் கலர் செட்ஸ் தான் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து அறநூறுவா வரைக்கும் வரும். ஸோ இதில் மல்டிபிள் டிசைன்ஸ் இருக்குது நம்மகிட்ட. Cut work, without cut work ரெண்டுமே இருக்குது. ஸோ இதில் இன்னும் கொஞ்சம் டிசைன்ஸ் அப்படியே நான் உங்களுக்கு விசிபிள் பண்ணுறேன்.
இதெல்லாம் மூவாயிரம் ரூபாய்க்கு கூட ஈஸியா வித்துரும் போலயே.
மூவாயிரம் ரூபாய்க்கா?
கூடவே விக்குதுங்களா?
தாராளமாக வைக்கலாம்க்கா.
ஓகே,
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கோட்டா டோரியா.
வாவ்,
இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோட்டா டோரியாவில் வரக்கூடிய காட்டன் டோரியா அது.
அருமையா இருக்கே.
இது ஒன்லி டசர் கலர் மட்டும்தான் வரும், க்ரீம் கலர்.
ம்,
ஸோ அதில் வர கட் ஒர்க் சாரீ.
ஓகே,
இதில் ஃபைவ் டிசைன்ஸ் இருக்குது.
தரமா இருக்குங்க, நச்சுன்னு இருக்கு.
ஸோ அதே இதில் கட் ஒர்க் இல்லாமல் எனக்கு வேணும், கொஞ்சம் ரேஞ்சு கம்மியாக வேணும், ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே வேணும் அப்படின்னு வந்து வித்தவுட் கட் ஒர்க்கில் செல்ஃப் டிசைன்
ம், ஓகே,
இந்த மாதிரினா உங்களுக்கு சட்டிலான டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து நல்லா ஒரு பார்ட்டி வியர் இந்த மாதிரி பண்ணிட்டு போகலாம் நம்ம.
ம்,
ஸோ இதுலேயும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான கலர்ஸ்லாம் வரும்.
சூப்பரா இருக்குங்க, நச்சுன்னு இருக்கு.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு புட்டிக்ஸில் வச்சு விற்கலாம். ப்ளவுஸோடு தான் இருக்குது.
ம் ம்,
கான்ட்ராஸ்ட்டாக நீங்கள் இதை கட் பண்ணி ஒரு த்ரெட் ஒர்க் எம்ப்ராய்டரி இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா நல்ல ரேஞ்சுக்கு நம்ம சேல் பண்ண முடியாது வந்து.
ஓகே, ஃபைன் சாரி, சூப்பரா இருக்கு.
ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்க்ளூசிவான ஐட்டம்ஸ். இதில் நம்ம சாம்ப் ஆமாம் இது நான் சாம்பிள் தான் போட்டிருக்கேன்.
இதெல்லாம் பொட்டிக்கே தோத்துரும் அந்த அளவுக்கு இருக்கு கலெக்ஷன்.
டிசைன்ஸ் நேரம் வந்தீங்கன்னா நிறையா இருக்குது இதில்.
இதெல்லாம் வந்துட்டு நிறைய அந்த சுடி மெட்டீரியல், ஸ்டிச்சிங் மெட்டீரியல்லாம் இந்த டிசைன்ல போட்டாங்கன்னா உடனே ஓடிடும் பார்த்துக்கோங்க. இந்த கலர் பேஸ், இந்த ஒரு டிசைன் எல்லாமே, அதுவும் சாரில வந்திருக்கு, மிஸ்ஸே பண்ணிடாதீங்க, சூப்பரா இருக்கும். ஓ, யூனிஃபார்ம் பீசஸ் கூட இதுல கிடைக்குங்களா?
ஆ கிடைக்கும் டிசைன்ஸ் உங்களுக்கு. மூணு டிசைன் இருக்குது. மூணுலேயுமே ஒரு பத்து சைஸ் வேணாலும் கொடுத்துருவோம் நம்ம உடனே.
ஓகே, இந்த ஓணம் பீஸுக்கு கேரளால நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவாங்கல்ல இது.
இது நல்லா போகும். ஆமாம்,
இதுவும் அதே கட் ஒர்க் தானா?
இது கட் ஒர்க் தான் மேடம். இது துணி வந்து பார்த்தீங்கன்னா டபேட்டா சில்க்னு சொல்லுவாங்க.
ம்.
இதுவும் சில்க் பேஸ் மெட்டீரியல் தான். துணி கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு டெக்ஸ்டரில் வரும்.
சூப்பரா இருக்கு.
காட்டன் டெக்ஸ்டர் இருக்காது, சில்க் டெக்ஸ்டர் இருக்காது. இது வந்து கட் ஒர்க், பெரிய கட் ஒர்க். கட் ஒர்க் தெரியும் நமக்கு.
அருமையா இருக்கு.
சாரீ ஃபுல்லாக கட் ஒர்க் வந்துடும்.
வாவ்.
பீட்ஸ் ஒர்க்கோடு வந்துடும்.
ம்.
ரெண்டு பக்கமும் சாரியில் பார்டர் ஃபுல்லாக கட் ஒர்க்,
சூப்பர்.
சாரீ ஃபுல்லாக வந்துடும். சாரீ ப்ளைனாக வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பொட்டிக் ஷோரூமில் தான் சேலிங் நல்லா போகும். எனக்கு நல்ல கஸ்டமர் பேஸ் இருக்குது, எனக்கு ரிச்சான கஸ்டமர்ஸ், டாக்டர்ஸ், லாயர்ஸ், இந்த மாதிரி எனக்கு கஸ்டமர் பேஸ் இருந்தால் தாராளமாக என்கிட்ட போய் நல்ல மார்ஜின், ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்ஜினில் விற்கலாம்.
ம்.
அந்த மாதிரி ஐட்டம் அது. ஸோ இதெல்லாம் கதையும்
ஓகே, மினிமம் ஹோல்சேல் பட்ஜெட்டுக்கு எவ்வளோக்கு நம்மகிட்ட சாரி பர்ச்சேஸ் பண்ணணும், எத்தனை பர்ச்சேஸ் பண்ணணும், அப்படி எதுவும் லிமிட் இருக்கா?
நேராக வந்தாங்கன்னா மேடம் அவங்க ஐம்பது சேலை வாங்கலாம்னு வர்றாங்க, வர்றவங்களே நூறு சேலை வாங்கிட்டு போகிறாங்க.
பார்த்து ம். ஓகே.
பட்ஜெட் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதில்ல.
ம்.
Minimum five thousand rupees madam.
Minimum five thousand.
ஆமாம்,
இப்போ இதில் செட்டாக தான் எடுக்கணுமா இல்லை ஒன்று ரெண்டு பீஸ் கலந்து எடுக்கணுமேன்றதை எடுத்துக்கலாம்.
இல்லை வேணுங்கிற கலர் எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம்.
ஓகே, எல்லாத்துலேயுமே வா?
வேணுமாம்மா எல்லாத்தையும் கலந்து எடுத்துக்கலாம்.
ஓகே, சூப்பருங்க, செம்மையா இருக்குங்க. பொட்டிக் யாராவது இதை பார்த்தீங்கன்னா பொட்டிக் வச்சிருக்கவங்க அள்ளிடுவீங்க, அவ்வளோ அழகான கலெக்ஷன் இது.
இது வந்து டசர் சில்க் மேடம். டசர் பாகல்புரி டசர்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம். ஓகே, பகல்புரி சூப்பராக இருக்கு.
டசர் சில்க்கு. இது வந்து பிளைன் இருக்குது, கான்ட்ராஸ்ட் இருக்குது, ஜொமெட்ரிக்கல் டிசைன் இருக்குது, பாந்தினி இருக்குது. ம இதில் வெரைட்டி பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது வெரைட்டி இருக்குது. ஸோ வீடியோ லென்த்தாக போயிடுச்சு, அதனால் நாங்கள் ஒரு சாம்பிளுக்கு மட்டும் ஒரு டிசைன் காமிக்கிறோம்.
அடேங்கப்பா, வேற லெவலில் இருக்கே. ஓகே,
ஸோ இது பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டில் வரக்கூடிய ஒரு பாந்தினி டிசைன்.
சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து பிளைனுங்களா?
இல்லை, இதுவுமே வந்து கான்ட்ராஸ்ட் தான். இது லிவாவில் வரக்கூடியது.
ம்.
இது ஒன் சைட் பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ம்.
ஸோ அதில் வரக்கூடிய ஒரு டிசைன் இது.
சூப்பராக இருக்கே. என்ன ப்ரைஸ் இதெல்லாம்?
இதெல்லாம் வந்து seven hundred eight hundred range தான் மேடம் வரும்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லினனில் இதெல்லாம் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஓகே, இந்த ஐட்டம் இதெல்லாம் பிளைன் அதுலேயேவா?
ஆமாம், எல்லாமே பிளைனு.
ஓகே.
இதுக்கப்புறமே சில வெரைட்டிலாம் இருக்குது. இந்த மாதிரி லினன்லேயே வந்து டிஜிட்டல் பிரிண்ட் பண்ணுறோம்.
ஓ, Super super.
Linen டசர்லேயே plain work இருக்குது.
வாவ், செம்மையா இருக்கே.
சில டிசைன்ஸ் நேராக வந்தாங்கன்னா நிறையா பார்க்கலாம். அதில் புட்டா ஒர்க் இருக்குது, பிளைனு, கான்ட்ராஸ்ட்டு, பாந்தினி நிறைய ஐட்டம் இருக்குது அதில்.
ஓகே, கண்டிப்பாங்க. இது என்ன ஐட்டம்னா?
இது வந்து மஸ்லின் காட்டன் மேடம்.
ஓ, சூப்பர்.
ஆமாம், கடலோர மாவட்டங்கள் முஸ்லீம்ஸ் கஸ்டமர்ஸு நிறையா பிடிக்கும்.
ம்.
காரணம் வந்து இதோட சாஃப்ட்னஸ், இந்த துணியோட டெக்ஸ்சரே வந்து சாஃப்ட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டான ஃபீலிங்காக இருக்கும்.
ஓகே. ஓகே, இந்த ரம்ஜானுக்குலாம் நல்லா போகும். ஓகே.
ஃபேப்ரிக் வித் ப்ளவுஸ்லேயே வந்துடும்.
ம்.
இது பிளாக் மேட்சிங் இருக்கும், பிளாக் இல்லாமல் நம்மகிட்ட மேட்சிங் இருக்குது.
ஓகே.
ஸோ சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுதான் இந்த இதோட பியூட்டி, துணியோட பியூட்டி.
ம்.
மஸ்லின் காட்டனே கேட்டுருவாங்க. ரம்ஜான் டைமில் நிறையா போகும் நம்மகிட்ட. ஸோ இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது டிசைன் வரைக்கும் இருக்குது இதில்.
ஓகே. என்ன ப்ரைஸு?
கலர்ஸ் இது சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து இருக்குது, ஃபோர் ஃபிஃப்டிக்கே வருது இப்போ.
ஓகே.
ரம்ஜானுக்கு ஃபோர் ஃபிஃப்டிலேருந்தே வருது இப்போ.
Okay,
up to nine hundred வரைக்கும் இருக்குது.
செம்மையா இருக்கு.
இன்னும் நம்ம கடையில் எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்கும் போலயே.
இருக்குது மேடம், நிறையா இருக்குது. நேராக வந்தாங்கன்னா கஸ்டமர் பார்க்கலாம்.
ஓகே
ஸோ இது இது மாதிரி மல்மல் காட்டன் சாரீ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்பெஷல் சிவன் டெக்ஸோட special item. So three ninety ஃபைவ்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் மல்மல் வெரைட்டி நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
ஓகே,
இதில் ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்டு இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது, ப்ரொடக்ஷன் இருக்குது இப்போ. ஸோ இதெல்லாம் மல்மல் வெரைட்டிஸ்.
சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நம்ம வீடியோவில் காமிக்க முடியலங்க. ஓகே மக்களே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவில் செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க. குறிப்பாக அந்த கட் ஒர்க் பார்டர், அதுக்கப்புறமா வந்து நம்ம பார்த்த மல்மல் ஐட்டம். ஆனால் இங்கே பாருங்களேன், இது சூப்பராக இருக்குங்க, செமையாக இருக்குது. இதெல்லாம் ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரீ தான். இது என்னது, நான் மல்மல்லா இல்லை பாந்தினி?
ஆமாம் மேடம், மல்மல் நம்மகிட்ட த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான்.
மல்மல் தான். ஓ, த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான். சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் வந்து டாப்ஸ் துணி கூட நிறைய பேர் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ எல்லாத்தையும் பார்க்க முடியல, நம்மளால் காமிக்க முடியல. குறிப்பாக வந்து வீடியோ எடுத்தோன்னா நான் நல்லா பார்த்துருப்பேன் சாரீஸ்லாம். ஸோ என்னாலையும் பார்க்க முடியல, உங்களுக்கும் காமிக்க முடியல. கண்டிப்பாக ஒன்ஸ் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள். இல்லை ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த பொருளை கேரண்டியாக அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன்ஸும் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னா ஒன்ஸ் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இல்லை ஆன்லைன் மூலமாக ஃபோட்டோஸ் அனுப்ப சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். ஏ டு ஜெட் வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் சம்மருக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் வாங்கி சேல் பண்ணி ஒரு சூப்பர் லாபம் பார்க்குறதுக்கு ஒன் சிவன் டெக்ஸை விசிட் பண்ணுங்க. ஓகே மக்களே, இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய bell icon all notification click பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நெகமம் காட்டனும் நிறைய இங்கே இருக்குது. அந்த வெரைட்டி வேணும்னாலும் இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. பாய் பாய். இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.